வணக்கம், நான் உங்கள் Damodara kumaran, புற்றுநோய் நிபுணர். சில பேர் கேட்பாங்க, எனக்கு எந்த பழக்கமும் இல்லை, நான் டீயும் அடிக்க மாட்டேன், டீ குடிக்க மாட்டேன், காஃபி குடிக்க மாட்டேன், எனக்கு ஏன் cancer வந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம பியூராக காஃபி டீயோ இல்லாட்டி நம்ம சிகரெட் பழக்கமோ தண்ணி பழக்கமோ அதுக்கு காரணம் கிடையாது. நல்லா வறுத்து சாப்பிடுவோம், அதுக்கு வந்து சில cancer உருவாகும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா குடல் cancer, வயிறு cancer உருவாகும். சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து ரிகரண்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் எடுப்பாங்க, இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகிடும். எக்ஸாம்பிள் என்ன பண்ணுவாங்க கேட்டால், வயிறு புண்ணு சொல்லுவாங்க, அவங்களே மாத்திரை போட்டுனே இருப்பாங்க. மாத்திரை போட்டு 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 நான் கேட்டால் அந்த வயிறு சுருங்கிடும், அட்ரோஃபிக் ஆகும். ஸோ அது உங்களுக்கு அகைன் வந்து கேன்சராக மாறும். வயிறில் சில பாக்டீரியாலாம் இருக்குது, லைக் ஹெச் பைலோரி, அது கூட உங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன்ஸை காஸ் பண்ணி உங்களுக்கு கேன்சராக உருவாக்கும். இதெல்லாம் நமக்கு தெரியாது, நம்ம சாப்பிட்டே இருப்போம், சாப்பாடு சாப்பாடு கரெக்டாக எடுத்துக்கல அப்படின்னா இதுவே உங்களுக்கு கேன்சரை வந்து கொடுத்துரும். அண்ட் நிறைய பேர் வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காஸ்மெட்டிக்ஸ் டைஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. காஸ்மெட்டிக் உலகமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய உலகம். தி வே ஆஃப் ப்ரிப்பரேஷன் இப்போ நிறைய கெமிக்கல்ஸ் உள்ள ஆட் பண்ணி தான் அவங்க கொடுக்குறாங்க. From powder, lipsticks to hair dyes எல்லாமே வந்து கெமிக்கல் பேஸ் தான். இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா it is proven கார்சினோஜெனிக்னு ஒரு எலிமெண்ட் உள்ளே இருக்குது, இது கொடுத்து அவங்க கொடுக்குறாங்க. So decrease your cosmetic world அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பார்த்து பார்த்து யூஸ் பண்ணுங்கள். Try to do more of natural பக்கம் போங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து இந்த கெமிக்கல்ஸை கட் ஷார்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தா நம்ம வாட்டர் நெக்ஸ்ட் தான் குடிப்போம், நிறைய தண்ணி குடிக்கிறோம் இல்லையா? தண்ணியில் வந்து ஃப்ளூரைடுன்னு சொல்லுவாங்க. ஃப்ளூரைடுன்னு ஒரு குளோரின்னு சொல்கிறோம், அந்த மாதிரி ஒரு கெமிக்கல் கலந்து தான் நம்ம வந்து தண்ணியை க்ளீன் பண்ணுறாங்க. அண்ட் க்ளீன் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா அதிகமாக அதை க்ளீன் பண்ண ரிப்பீட் ஆஃப் அந்த அந்த கெமிக்கலை ஊற்றி ஊற்றி என்ன கேட்டால் வந்து நிறைய பேருக்கு சின்ன குழந்தைங்களுக்கு நிறைய பேர் ஸ்விம்மிங்லாம் போவாங்க இல்லையா, அந்த கெமிக்கல் ஊற்றுற ratio very important. Repeated exposure to fluoride உங்களுக்கு வந்து ஒரு சார்கோமா, ஆஸ்டியோ சார்கோமாலாம் வந்து ஏற்படும். அண்ட் இது ரொம்ப ரொம்ப காமன் இந்த சின்ன பருவத்தை வர்றதுக்கு. ஈவன் ரொம்ப பெரியவங்களுக்கும் வரும். பட் இது ஒரு காரணங்கள், இந்த ஃப்ளூரைடு வந்து சொல்கிறது வந்து ஒரு காரணம் for your cancer. So next sun exposure. நம்ம ஊர் அந்தளவுக்கு கிடையாது, but you say Australia down to hemisphere போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா டேட் அல்ட்ராவயலட் ரேஸ் வரும். அங்கே படும்போது ஸ்கின் கேன்சர்ஸ் ரொம்ப காமனாக வரும். இதெல்லாம் வந்து நம்ம environmental causes. And of course நம்ம என்ன பண்ணுறோம், டீசல் பொல்யூஷன்ஸ், இண்டஸ்ட்ரியல் பொல்யூஷன்ஸ், இதை கூட நம்மளுக்கு வந்து கெமிக்கல்ஸ் எக்ஸ்போஷர் ஆகிறோம். ஈவன் பெயிண்ட் ஒர்க்கர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து they get cause they cause இது பிளாடர் கேன்சர்ஸ். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரீசன் ஏன் வருது. ஸோ ஆக்குபேஷன் எக்ஸ்போஷர் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஃபேமிலி, உங்கள் ஃபேமிலி யாருக்கா உங்களுக்கு cancer இருக்குது அப்படின்னா அந்த பரம்பரையாக போகலாம், தொத்து வியாதி கிடையாது, பரம்பரையாக போகலாம். அதை நம்ம பிளட்லேயே பார்த்துக்கலாம். ஒருத்தருக்கு மார்பக cancer இருக்குது அப்படின்னா நீங்கள் பிளட் டெஸ்ட் பண்ணாலே தெரிய வந்துடும் உங்களுக்கு அந்த ஜீன் உட்காந்துருக்கான்னு சொல்லிட்டு. இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்கள் சிகிச்சைகள் கொடுக்கப்படும். அதுக்கு வந்து நிறைய விதமான மாத்திரையே இருக்குது பிரெஸ்ட் கேன்சருக்கு, ஓவேரியன் கேன்சருக்கு, ஈவன் சம்டைம்ஸ் சர்ஜிக்கல் மேனேஜ்மெண்ட்டும் இருக்குது. ஸோ ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்தாலே பெட்டர் கெட் செக். ஏன்னா இப்போ வந்து வரத்துக்கு முன்னாடியே நம்ம பார்க்கலாம். சில சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் அம்மாவுக்கு cancer இருக்குது, எனக்கு பாருங்க, ஸ்கேன் பண்ணுங்க அப்படின்வாங்க. அம்மா ஸ்கேன்லாம் தேவையில்லை, ஸ்கேன் வந்த பேரும் தெரிய வரும். நான் சொல்கிறேன் வரதுக்கு முன்னாடியே ஈவன் சின்ன பிறந்த குழந்தைக்கே நம்ம செக் பண்ணிக்கலாம், இது cancer இருக்கா இல்லையா. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பிளட்லேயே பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ப்ரிவென்ஷன் வழி இருக்குது ஒரு கேன்சரை ஸ்டாப் பண்ணுறதுக்கு. ஸோ இதான் காரணம். உங்களுக்கு உங்களுக்கு சிகரெட் மட்டும் கிடையாது, தண்ணி மட்டும் கிடையாது, இவ்வளோ காரணங்கள் இருக்குது cancer வரதுக்கு. These are risk factors. So இது தவிர பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இதெல்லாம் ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னா, இம்ப்ரூவ் இம்யூனிட்டி, இம்யூனிட்டி இம்ப்ரூவ் பண்ணுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. இது மாதிரி நம்ம cancer வெல்ல முடியும். நன்றி.